ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி ஒரு கல்யாண function தான் பார்க்க போகிறோம். கல்யாண ஃபங்க்ஷன்னா நிச்சயதார்த்த function, சரிங்களா? இன்றைக்கி நம்ம சொந்த பந்தங்களோட நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனுக்கு தான் நீங்கள் போயிட்டுருக்கோம். Pongal முடிஞ்ச கையோடு பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்த function அது வச்சுருக்காங்க. அதனால் வந்து Pongal முடிஞ்ச உடனே நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனும் நம்ம வந்து அட்டன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இது Pongal சீரியஸும் தான் சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? Pongal சீரியஸ் நிறைய போட்டிருக்கோம் இல்லையா, அதோட கண்டினியூ தான் இது. இது வந்து அவங்களுடைய வீடு, கிராமத்தில் வீடு. அந்த கிராமத்து வீடுனாவே சொல்லவே தேவையில்ல, சும்மா கச்சிதமாக, சின்னசாக இருந்தாலும் கச்சிதமாக சூப்பராக அழகாக இருக்கும் அந்த வீடு. அதே மாதிரி தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாமே சுற்றி காமிச்சா ஹாலு, கிச்சனு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது சாமி ரூமு. சாமி ரூமில் எல்லா வகையான சாமியும் வச்சுருக்காங்க. எல்லா சாமியும் இவங்க வந்து பூ அலங்காரம் பண்ணி சாமி கும்பிட்றதுக்காக ரெடியாக இருக்காங்க. ஏன்னா நிச்சயதார்த்த function தொட்டு சாமி கும்பிட்டு போகலான்ற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு சூப்பராக அமைதியாக இருக்குது. எப்போவுமே தெரியும் உங்களுக்கு, கிராமத்து பக்கத்தில் இருக்கிற வீடு எப்போவுமே சூப்பராக இருக்கும், காத்தோட்டமாக இருக்கும், நல்ல ரிலாக்ஸேஷனாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றது தெரியும். அதே மாதிரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், எல்லாம் க்ரீனில் தான். கோழி கொக்கரக்கோ கொக்கரக்கோ கத்தினே இருக்குதுங்க கோழி.
ஊர் சைடு கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா கோழி அப்படியே அங்கங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கும், வயல்லையும் காட்டுலேயும்.
கோயில். அதுக்கப்புறம் பக்கத்தில் கோயில் பக்கத்துலேயே இருக்குது. ஃபுல்லாக வயல் தான், மரம் செடி காற்று, நல்லா வெளிச்சம், நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லான இடம், அமைதியான ஒரு நிலைமை.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குச்சி கிழங்கு இதுதான் இதாக இருக்குது. இதுக்கப்புறம் நடுவாங்க. பக்கத்துலேயே கோயில் இருக்குது பாருங்கள்.
இந்த பாருங்க, இதான் அந்த பக்கத்தில் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற கோயில்.
ஊர் சைடெல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே கோயிலாக இருக்கும் பாருங்கள்.
வீடு கோயில் பூட்டி இருக்குது, அதனால் போக முடியல. அதனால் வெளியே இருந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாம் சாமி கும்பிட்டுங்க.
கோயில் மாரியம்மன் கோயில்.
ஓகே, பார்த்தாச்சு. பூட்டு பூட்டு மாலை போட்டிருக்காங்க. சரி, ஓகே, இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இது என்ன பூன்னு.
இந்த செடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து தீபாவளி நோம்புக்கு படைப்பாங்க.
இது பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு நோம்புக்காக வைக்கிற பூ.
இந்த செடியோட பூவு
இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய இடத்துல இது வந்து வளர்ந்துருக்கும் இந்த மரம் செடி.
பிங்க் கலரில் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
நல்லா பூ பூத்து வந்துருக்கு, பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள். கேமரா எப்படி தெரியுதுன்னு தெரில.
ஃபுல்லாக புளியா மரம் தாங்க. ஊர் சைடு எப்பவுமே நல்லா விலாசமாக இருக்கும், கோழி கூப்பிட்டே இருக்கும்.
நல்லா பச்சை பசேன்னு எல்லாம் இருக்குது பாருங்கள். புளியா மரம் தாங்க ஊருக்கு ஊர் எல்லா புளியா மரமும் இருக்குது, சரிங்களா? ஆல்ரெடி வீடியோவில் காமிச்சிருப்பேன். புளியா மரம் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற புளியா மரம் காமிச்சிருப்பேன்.
அப்படியே வாங்க, ரோடு பாருங்கள். ரோடெலாம் கிடையாது, நல்லா பாறை தான்.
நல்லா பெருசாக பயங்கரமாக பிரம்மாண்டமாக இருக்குது.
ஃபுல்லாக வாழை மரம், வேப்ப மரம், பூச்செடி, கொடி எல்லாமே இருக்குது பாருங்க.
இது எல்லாமே அப்படியே அந்த ரோட்டு வழியாக போகிறது பாருங்கள். வீடு சுற்றி வயல், செடி, மரம் அது மாதிரி தான் இருக்குது. எல்லாமே மாடு மேய்ஞ்சிட்டு எல்லாமே அது ஒரு வாசனையாக இருக்கும். அந்த மாடோட சாணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த எந்த கிருமி நாசியும் அங்கே வராது. அதனால் வந்து மாடு வீட்டுக்கு வீடு வளர்ப்பாங்க. அது ரொம்பவே நல்லதுன்னு கூட சொல்லலாம். இந்த பாருங்க, மெயின் ரோடு வந்துச்சு.
பாருங்கள், ரோடு ஃபுல்லாக கொடி.
எல்லாமே வீடு பக்கத்துலேயே மெயின் ரோடு. அப்படி தானே எல்லாமே வீடு கட்டுருக்கோம். ஊர் சைடு இருக்கவங்க நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்க, அப்படியே ரொம்ப தூரம் போயிட்டுருக்கு. பக்கத்தில் மலை சுற்றி.
இதெல்லாம் வந்து பூச்செடியோட வேறு, காம்பு, பூசணியோட கொடி.
இது எந்த ஊருன்னு கேட்டால் பொம்மிடின்னு சொல்கிறாங்க. பொம்மிடி, சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு பொம்மிடி அரூர் நியர்பை அப்படி கூட சொல்லலாம், சரிங்களா? அந்த பொம்மிடி அங்கே தான் function.
இங்கே பாருங்க, எல்லாம் வந்து கிராம சைடில் எல்லாமே வச்சுருப்பாங்க
நிச்சயதார்த்த function ரிலேட்டிவ். அதனால் சரி Pongal முடிஞ்ச கையோட இந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு போயிட்டோம்னா அதுக்கப்புறம் சிறப்பாக இருக்குன்றதுக்காக எல்லாமே இது பண்ணியாச்சு.
புளியா மரம். இங்கே பாருங்க,
பசங்க ரொம்ப விளையாண்டுக்கிறாங்க பாருங்கள் சுட்டித்தனமாக. உங்களுக்கு ஒரு சொரக்காவா இல்லை பூசணிக்காவான்னு தெரில.
இதான் பாருங்க,
இங்கே பாருங்கள், வேப்ப மரத்தில் தொங்கிட்டு இருக்கு பாருங்கள்.
சொரக்காய் எங்கே வாஞ்சிருக்கு பாருங்க.
உச்சியில் கொடி நல்லா படர்ந்து போய் உச்சியில் பாருங்கள், இங்கே தொங்கிட்டு இருக்கு பாருங்கள், யாரும் பறிக்க முடியாத மாதிரி.
வேப்ப மரத்துக்கு மேலே கொடி போய் சொரக்காய் தொங்கிட்டு இருக்கிறதா. இதான் எப்படி கொடி பறிஞ்சிருக்கு பாருங்க. ஏய் ஆமாம் ஆமாம், பார்த்து
எல்லாம் வண்டி எடுத்து கிளம்பியாச்சுங்க. சொந்த பந்தங்களோடு சேர்ந்து எல்லாமே கிளம்பியாச்சு. எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் மாதிரி அங்கே தான் வந்து நிச்சயதார்த்த function நடக்குது. ஏன்னா வீட்டில் வந்து சின்ன வீட்டுன்றது இருந்துட்டு இடம் சரியாக பத்தலை, ஒரு 70-80 பேர்கிட்ட வரான்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இடம் பத்தாதனால ஒரு மண்டபத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. நியர்பை தான், அதுவும் ஒரு வாக்கபிள், ஒரு கண்டியில் போனால் ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் தான். அதனால் அங்கே போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அங்கே பாருங்கள், போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனிஸாக இருக்குது பாருங்கள். பீஸ்ஃபுல்லாக நல்லா மாடு, அழகான வீடு, நிறைய மரம், செடி, விவசாயம், தென்னை மரம், சோளக்கதிர், நெல், கம்பு எல்லாமே போட்டிருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. எனக்கும் வந்து கிராம சைடில் தான் வாழணும்னு ஆசை. அது முதலேருந்தே வாழ்கிறவங்களுக்கு தான் அந்த கொடுப்பனை. திடீர்னுலாம் போனால் அது மாதிரி இது பண்ண முடியாது. அது எல்லாமே பார்த்து எல்லாமே கரெக்டாக இது பண்ணணும். ஓகே, இருக்கிறத வச்சு வாழ வேண்டியது தான்.
அப்படிதான் தெரியுது.
ஆனால் போக எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் நான் கிராம சைடு நிறைய போயிட்டு பசங்களோட ஸ்பெண்ட் பண்ணுறது, என்ஜாய் பண்ணுறது, அது மாதிரிலாம் நிறையா இது பண்ணுவேன்.
ஆமாம் ஆமாம், ஊரை போட்டு
பாருங்கள், அங்கங்கே சாமி வச்சுருக்காங்க. அதுதான் நியர்பை வந்தாச்சு. இதுதான் மண்டபத்துக்கிட்ட வர போகிறோம். இங்கே பாருங்கள், மண்டபத்துக்கு வந்தாச்சு.
மண்டபத்துக்கு வந்தாச்சு.
நல்லா மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சு என்ன பாருங்கள், செம்பருத்தி பூ அழகாக வரவேற்கிறதுக்கு எல்லாருமே ரெடியாக இருக்காங்க.
இது அந்த மண்டபம்.
பார்க்கிங் ஏரியா, கார் விட்டுக்கலாம், பைக் விட்டுக்கலாம்.
வாங்க அப்படியே மண்டபத்துக்குள்ளே போகலாம்.
இதுதான் அந்த என்ட்ரன்ஸு. இது பாருங்கள், எல்லாருமே ரெடியாகி எல்லாம் போயிட்டுருக்காங்க. ஓகே, எல்லாம் கிளம்பியாச்சு மண்டபத்துக்கு. உள்ளே போகிறதுக்கு. வரவேற்புக்கு யார் இருக்காங்க நம்ம பார்க்கலாமா?
எல்லாம் வந்தாச்சு மண்டபத்துக்கு.
வரவேற்புக்கு இங்கே பாருங்க,
இங்கேயும் கோலம் போட்டிருக்காங்க பாருங்க.
கோலம் பாருங்க. வரவேற்புக்கு கோலம் செம்மையாக போட்டிருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குது கோலமே.
அப்படியே வா, உள்ளே போகலாம்.
வரவேற்பு
போ போ.
இங்கே பாருங்க, உள்ள மண்டபத்துக்கு சேர்லாம் அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பண்ணியாச்சு. எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பொண்ணு மாப்பிள்ளை, இது பொண்ணு மாப்பிள்ளை உட்கார வைக்கிறதுக்காக.
இதுதான் அந்த மண்டபம்.
இதுதாங்க ஆக்சுவலாக இந்த சேரு வந்து போட்டு வச்சிருக்கு. ஆனால் இதுவே பத்தாமல் நிறையா சேர் வந்து எடுத்து போட்டு அதுக்கப்புறம் உக்கார மாதிரி ஆயிடுச்சு. எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க, உக்கார ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல நேரத்துக்குள்ளே பண்ணுன்றதுக்காக எல்லாமே ஃபஸ்ட்டு நாங்கள் வந்துட்டோம், பொண்ணு சைடு.
இல்லை இல்லை இல்லை.
அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சைடு எல்லாமே வந்துட்டு இருக்காங்க. இந்த பாருங்க குட்டீஸ் எவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்க பாருங்க. கலர் ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது பாருங்க. வாவ்! இந்த குட்டி பொண்ணு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். இந்த பாருங்க பசங்க ஒரே விளையாட்டு, எங்கே போனாலும் இந்த பசங்க விளையாட்டு தாங்க. ஒன்றா சேர்ந்துட்டா போதும் கேங்காக, அதுக்கப்புறம் ஒரே விளையாட்டு அதுதான்.